ஹலோ மக்களே, வணக்கம். நேற்றுக்கே aadiperukku நாளில் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தோம். நேற்று நாள் ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்துச்சு. பலகாரமெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு செம ஜாலியாக இருந்தோம். நேற்று வீட்டில் நிறையா வேலை இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியலங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் ரொட்டீன் லைஃப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. புதுசாக ரெண்டு silver பாத்திரம் வாங்கியிருந்தாங்க. நான் வந்து அந்த புது பாத்திரத்தை எப்படி ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுருவாங்க. அப்படி கொதிக்க வைக்கிறதுனால அந்த பாத்திரத்தில் இருக்கிற களும்புங்களெல்லாம் வெளியே வந்துடும். ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தால் கூட அதெல்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துடும் கம்ப்ளீட்டாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரத்தை இப்படி நல்லா தேய்ச்சிக்கணும். அப்படி தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற களும்பு, இந்த ஸ்டிக்கர் ஒட்டின பசை எல்லாமே சுத்தமாக போயிடும். பாருங்கள், பாத்திரம் எப்படி பளபளன்னு நல்லா நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி silver பாத்திரம் வாங்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இப்போ தான் வாங்க முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற எல்லா பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி காலையில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா எள்ளு துவையல் தாங்க. எள்ளு துவையலுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு பெருங்காயம்,
ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு,
ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு தேங்காய் துருவலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வச்சுக்கணும்.
கொஞ்சமாக புளி சேர்த்து
அதுக்கப்புறம் எள்ளை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டான ஆரோக்கியமான எள்ளு துவையல் ரெடி ஆகிடும். எங்கள் பெரிய பொண்ணு சாப்பிட்டு பார்த்துட்டு, அம்மா நீ செஞ்ச சட்னிலேயே இதுதாம்மா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பொசுக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துவையல் கூடவே தக்காளி ரசமும் செஞ்சு வச்சுட்டேங்க. சும்மா கம கமன்னு மிச்சமே வைக்காமல் எல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்ததாக மத்தியானம் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு முட்டை பொரியல் செஞ்சுருந்தாங்க. அஞ்சு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி அதில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், மிளகாய் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பொடி பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துட்டேங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வேகணுங்கிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த முட்டை கலவை எடுத்து அதில் ஊற்றி ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கிளறி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான முட்டை பொரியல் ரெடி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நீங்களே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.